மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் ஒரு சிறந்த இந்துத்துவ தலைவர் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் அப்படி சொன்னதுக்கு அப்புறமா என்ன நடக்கும்? எஸ், நம்மளுடைய டயர்ஸ்கள் எல்லாருமே பயங்கரமா உருள ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ஆல்சோ அண்ணாமலை அவர்களை பயங்கரமா சாடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அது பற்றி நாம தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக போலி செய்திகள் வெளியிட்டா கூட பரவாயில்லைங்க. ஆனா இங்க ஒருத்தவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒருத்தர் அப்படி ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை, ஆனா அவர் அப்படி சொல்லியிருக்காரு, இது அவருடைய கருத்து அப்படிங்கிற மாதிரி செய்தியை போட்டிருக்காங்க. வேற யாரை போட்டிருக்க போறாங்க? நம்முடைய கலைஞர் செய்திகள் தான். அதே மாதிரியான ஒரு கேவலமான ஒரு காரியத்தை சன் நியூஸும் செஞ்சிருக்காங்க. இந்த ரெண்டு மேட்டர் குறித்தும் நாம பார்க்கலாம். நெக்ஸ்ட், இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் எவ்வளவு ஆபத்தானவை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஆதாரத்தோட சொல்ல போறேன். அண்ட் ஆல்சோ இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கார் இல்லையா, அவர் எப்பேற்பட்டவர், டெல்லி மக்கள் இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை குறித்து என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இதோட முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தினமலர்ல இப்படி ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு பார்த்தேன். சிறந்த இந்துத்துவ தலைவர் ஜெயலலிதா, அண்ணாமலை புகழாரம். தமிழகத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மிக சிறந்த இந்துத்துவ தலைவராக விளங்கினார். அவருடைய இடத்தை பாஜக நிரப்பி வருகிறது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை பார்த்த உடனே தெரிஞ்சிடுச்சு, ஆஹா இந்த டயர்ஸ்கெல்லாம் சும்மா இருக்காதுங்களே, ஏதாச்சும் பேசிட்டே இருக்குங்களே, அண்ணாமலை அவர்களை கடிச்சு வைப்பாங்களே நான் நினைச்சேன். அதே மாதிரி அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், ஏன் சசிகலா இருக்காங்களே அவங்க, இவங்க எல்லாருமே அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக பேசிட்டு வராங்க, பயங்கரமா கதறிட்டு வராங்க. அதுல முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் சொன்ன விஷயத்தை மட்டும் நாம பார்க்கலாம். இங்க சைட்ல போடுறோம் பாருங்க. தமிழ்நாடு மக்களை தாயாக நின்று காத்திட்ட மாண்புமிகு அம்மாவின் நற்பெயர் நாடுள்ள வரை நிலைத்து நிற்கும். சிறுமை புத்தியுடைய அண்ணாமலை போன்றோரின் அவதூறு பேச்சுக்கள் அம்மா போன்ற மாபெரும் தலைவர்கள் மீது வருவதை அதிமுக ஏற்காது. அறியாது பேசும் அண்ணாமலைக்கு கடும் கண்டனம். அவர் இந்துத்துவாவின் தலைவரா, இந்திய நாட்டிற்கே தலைவரா என்பதை அடுத்த தேர்தல் பிரச்சாரங்களில் மோடி அவர்கள் பேசுவார். அப்போதாவது அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இல்ல, எனக்கு உண்மையிலே புரியல. அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா அவர்களை பார்த்து அவங்க சிறந்த இந்துத்துவ தலைவர் அப்படி மாதிரிதான் சொல்லியிருக்காரு. அதுக்கு எதுக்கு இவரு சிறுமை புத்தியுடைய அண்ணாமலை அவர் இது மாதிரி அவதூறு பேச்சுக்கெல்லாம் பேசுறாரு, இது மாதிரிலாம் பேசுறதை நாங்க ஏத்துக்க மாட்டோம், அறியாது பேசும் அண்ணாமலைக்கு கடும் கண்டனம் அப்படி மாதிரிலாம் எதுக்கு திரு ஜெயக்குமார் அவர்கள் பேசுறாருன்னு தான் புரிய மாட்டேங்குது. அதிலும் பாருங்க, அவர் இந்துத்துவாவின் தலைவரா இந்திய நாட்டிற்கே தலைவரா அப்படி மாதிரிலாம் காமெடி பண்ணி வச்சிருக்காரு. ஏங்க, இந்த பாஜக திமுகவை பார்த்து ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, கும்மிடி பூண்டியை தாண்டாத கட்சி இந்த திமுகன்னு. அதேதான் அதிமுகக்கும். அதிமுகவும் கும்மிடி பூண்டியை தாண்டாத கட்சி தான். இவங்க மட்டும் என்ன வேறு மாநிலங்கள் ஆட்சியில இருந்தாங்களா? கிடையாது.
இவங்கெல்லாம் வெறும் இங்க மட்டும்தான் இருந்தாங்க, தமிழகத்துக்குள்ள மட்டும்தான் இருந்தாங்க, தமிழகத்தை மட்டும்தான் ஆட்சி பண்ணாங்க. அப்படி இருக்கும்பொழுது இதை மாதிரிலாம் சொல்லலாமா? சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இது மாதிரிலாம் சொல்லலாமா? திரு ஜெயக்குமார் அவர்களை மாதிரிதான் நிறைய பேர் பேசியிருந்தாங்க. முக்கியமா சசிகலா இருக்காங்களே, அவங்களும் இதே மாதிரிதான் பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நான் தேடினேன், அண்ணாமலை அவர்கள் எப்போ இதை மாதிரிலாம் பேசினாரு, அவர் ஏதாச்சும் இன்டர்வியூல பேசியிருக்காரா, இல்லைன்னா ட்வீட்ஸ் ஏதாச்சும் போட்டிருக்காரா அப்படி மாதிரி சொல்லிட்டு நான் தேடினேன். லக்கிலி எனக்கு அண்ணாமலை அவர்கள் பேசின அந்த ஒரு ஃபுட்டேஜ் எனக்கு கிடைச்சது. உங்களுக்காக நான் அதை கொண்டு வந்திருக்கேன். தயவு செய்து நீங்களும் அதை பாருங்க.
The D M K was able to successfully set a narrative. Uh, Jansangh means Brahmin and Jansangh means anti-Christian, anti-Muslim. That they transferred to nineteen eighty when B J P got emerged after this, which went on for a long time. Now, if you look at it, sir, till Jayalalitha ji is alive, till Madam is alive, she is a far superior Hindutva or Hindu leader than anybody in Tamil Nadu. Far superior Hindutva leader. When you have B J P as a party, when you have Jayalalitha as a leader, when you both of you coexist, and the natural choice of a Hindu voter would be to Jayalalitha ji than to B J P party. I'm talking of pre two thousand fourteen. Natural tendency is to vote for her because Jayalalitha ji displays her Hinduness very openly. Maybe the first politician in our country, except B J P, outside B J P, to say, if you don't build a Ram temple in India, are you going to build it in Pakistan? A lady in two thousand two three brought anti-conversion uh, act in Tamil Nadu, anti-conversion act. So who donates liberally to temples, contested from Srirangam, took efforts to revive the temple in a big way, gifting elephants to all the major temples. If you look at her activity as a persona, she was a far superior Hindu leader. Sir. But having said it, she had her basis in all different communities also. For B J P
அதாவது ஜெயலலிதா அம்மையாருடைய ஆக்டிவிட்டிஸ் அதெல்லாம் வச்சுட்டு தான் அண்ணா அவர்கள் இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. முக்கியமா அவர் சொல்ற பாயிண்ட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ராம் மந்திர், ஆன்டி கன்வர்ஷன் பில்லு, அதுக்கப்புறமா நிறைய கோயில்களுக்கு யானைகளை தானமா கொடுத்துருக்காங்க. இங்க இந்த டிராவிடியன் மூவ்மெண்ட்ஸ் சொல்லிட்டு இவங்க பண்ண விஷயங்கள், இந்த இந்துத்துவத்திற்கு எதிராக, இந்துசத்திற்கு எதிராக ஒரு சில விஷயங்களை இங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுல இருந்து மீறி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் எப்படிலாம் செயல்பட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதை வச்சுட்டு தான் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஒரு ஹிந்துத்துவ லீடர் அப்படிங்கிற மாதிரியான கருத்தை அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல அண்ணாமலை அவர்கள் சொன்ன விஷயங்கள் ஏதாச்சும் தவறு இருக்கா? இல்ல. ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, என்னென்னலாம் செஞ்சிருக்காங்களோ அதை குவாட் பண்ணி தான் அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில அதிமுகவினர், அதிமுகவுடைய ஆதரவாளர்கள், இந்த டயர்ஸ்கள் இதுங்களாம் தான் என்னென்னத்தையோ பெறாத்துட்டு வருதுங்க. அடுத்து பார்க்க போறது கலைஞர் செய்திகள் போட்ட போலி செய்திகள் பற்றி தான். போலி செய்திகள் போடுறது கலைஞர் செய்திகளுக்கு புது சொன்னம் கிடையாது. ஆனா ஒருத்தர் ஒரு கருத்தை சொல்லவே இல்லை, ஆனா அவர் அப்படிப்பட்ட கருத்து தான் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க செய்திகள் போட்டிருக்காங்க.
இது புதுசா இருக்குன்னு உண்மையிலேயே இது ரொம்ப புதுசா இருக்கு. பாடகர் ஸ்ரீனிவாஸ் இருக்கார் இல்லையா, அவரு பிரதமர் மோடி குறித்து இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி கலைஞர் செய்திகள்ல நியூஸ் கார்டா போட்டிருக்காங்க. அண்ட் கலைஞர் செய்திகளுடைய வெப்சைட் இருக்கு இல்லையா, நியூஸ் வெப்சைட், அதுல ஆர்டிகலாவும் போட்டிருக்காங்க. இன்னொரு நியூஸ் பேப்பர்ல அது குறித்து ஒரு செய்தியை போட்டிருக்காங்க. ஒரு ஆர்டிகலாவே இந்த டெய்லி பேப்பர்ல ஒரு ஆர்டிகலாவே போட்டிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். மனிதனாக இருப்பதே சிறப்பு. யாராவது தங்களை கடவுளின் அவதாரம் என்றோ சிறப்பு படைப்பு என்றோ கருதினால் அவர்களின் மனநோய்க்கு உடனடியாக சிகிச்சை தேவை. மனிதனாக இருப்பது ஒன்று மட்டுமே முக்கியம். மனிதனாக இருப்பதை விட சிறந்தவர்கள் இங்கு யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் பதிவு போட்டதா கலைஞர் செய்திகள்ல போட்டிருக்காங்க. கலைஞர் செய்திகள் அவங்களுடைய வெப்சைட்ல கூட இந்த ஒரு விஷயத்த நியூஸ் ஆர்டிகலா போட்டிருக்காங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை போடுற தயவு செய்து பாருங்க. யாராவது தங்களை சிறப்பு படைப்பு என்று கருதினால் அவங்களுக்கு சிகிச்சை தேவை, பாடகர் ஸ்ரீனிவாஸ் இப்படி ஒரு விஷயத்த போட்டிருக்காங்க இல்லையா. இந்த லிங்க்குள்ள போய் பாத்தீங்கன்னா அந்த ஆர்டிகல் இருக்காது. அந்த ஆர்டிகல் இருக்கவே இருக்காது, டிலீட் பண்ணிட்டாங்க. இப்போ நியூஸ் பேப்பர்ல இது ஆர்டிகலா போட்டிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. தங்களை கடவுளின் படைப்பு என நினைப்பவர்களுக்கு சிகிச்சை தேவை, பாடகர் ஸ்ரீனிவாஸ் கருத்து. ஓகேங்களா? இதுலயும் பாருங்க, நாம அந்த நியூஸ் கார்டுல பார்த்தோம் இல்லையா, அந்த விஷயத்த இந்த நியூஸ் பேப்பர்ல ஆர்டிகலாவே போட்டிருக்காங்க. இத்தனைக்கும் திரு ஸ்ரீனிவாஸ் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லவே இல்லை, அதை அவரே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இதையும் பாருங்க. I don't say this sir, why should I say this about the P M. நான் எதுக்கு இது மாதிரிலாம் சொல்ல போறேன், அதுவும் மோடி அவர்களை குறித்து, பாரத பிரதமர் மோடி அவர்கள் குறித்து நான் எதுக்கு இப்படிலாம் சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி திரு ஸ்ரீனிவாஸ் அவர்களே சொல்லியிருக்காரு. ஆனாலும் அவர் சொன்னதா செய்திகள்ல வந்திருக்கு. பாத்தீங்களா நம்ம தமிழக ஊடகங்களுடைய லட்சணத்தை பாத்தீங்களா? இப்போ இதே மாதிரி சன்னியூஸ் செய்த ஒரு கேடுகட்ட காரியத்தை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. சென்னை வழியாக சென்ற நான்கு I S தீவிரவாதிகள் மனித வெடிகுண்டுகளாக மாறி பாஜக தலைவர்களை கொல்ல சதி திட்டம். குஜராத்தில் பிடிப்பட்டவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள். இதே செய்தியை சன் நியூஸ்லயும் போட்டிருக்காங்க. ஆனா எப்படி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. பாருங்க, I S பயங்கரவாதிகள் பரபரப்பு வாக்குமூலம். பயங்கரவாத தாக்குதல் நடத்த பாகிஸ்தானில் இருந்து வரும் உத்தரவுக்காக காத்திருந்ததாக குஜராத்தில் கைதான இலங்கை I S பயங்கரவாதிகள் பரபரப்பு வாக்குமூலம். ஆனால் எந்த இடத்தில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்த திட்டமிட்டு உள்ளனர் என கூற மறுத்துவிட்டதாக தகவல். கடந்த இருபதாம் தேதி குஜராத்தின் அகமதாபாத் விமான நிலையத்தில் பயங்கரவாதிகள் நான்கு பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். அதாவது மாலை மலர்ல என்ன செய்தி போட்டிருக்காங்க, பாஜக தலைவர்களை கொல்ல சதி திட்டம், மனித வெடிகுண்டுகளாக மாறி பாஜக தலைவர்களை கொல்ல சதி திட்டம் அப்படி மாதிரி போட்டிருக்காங்க. ஆனா சன் நியூஸ்ல பாத்தீங்கன்னா சென்னை வழியாக அந்த தீவிரவாதிகள் போயிருக்காங்க இல்லையா, அந்த விவகாரத்தை மறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மனித வெடிகுண்டுகளாக மாறி பாஜக தலைவர்களை கொல்ல சதி திட்டம் அந்த ஒரு விஷயத்தையும் மறைச்சிருக்காங்க. ஒரு பொய் செய்தியை விட பாதி உண்மையான செய்தியானது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அப்படிப்பட்ட காரியத்தை தான் தொடர்ந்து நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நான் எல்லாருமே சொல்ல மாட்டேன், ஆனா ஒரு சில ஊடகங்கள் இதை மாதிரிதான் பண்ணிட்டு வராங்க. ஃபேக் நியூஸ்ன்னு தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் அந்த செய்தியை போடுவாங்க. நாம போடுறது தவறான செய்தி, இதுல பாதி உண்மைதான் இருக்கு அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் அதை தான் செய்வாங்க.
இப்படிப்பட்ட ஊடகங்கள் எப்பதான் திருந்த போதுங்களோ தெரியலங்க. நெக்ஸ்ட் இந்த புள்ளி வச்ச குடிநீர் கட்சிகள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாகிஸ்தானுடைய அமைச்சர் ஃபவத் ஹுசைன் அப்படிங்கிறவரு இந்த புள்ளி வச்ச குடிநீர் கட்சிகளுக்கு ஆதரவாகவும், முக்கியமா பப்புஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்களுக்கெல்லாம் ஆதரவாகவும் தொடர்ந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்துல பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த பாகிஸ்தான் அமைச்சர் எவ்வளவு கேடுகெட்ட மனுஷன் தெரியுங்களா? அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த புல்வாமா அட்டாக்க நாங்க தான் பண்ணோம், இந்திய ராணுவ வீரர்களை நாங்க தான் பண்ணோம், இதை மாதிரிலாம் பண்ணது எங்களுக்கு பெருமை தான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அவர் பேசின கிளிப்பிங், அந்த வீடியோ கிளிப்பிங்கை இங்க சைட்ல போற, தயவுசெய்து நீங்களும் பாருங்க.
से उन्होंने आके ये बातें की यहाँ पर कि स्पीकर जनाब शाह महमूद कुरैशी साहब की टांगें कांप रही थी, कह रहे थे हिंदुस्तान हमला कर रहा है। हमने हिंदुस्तान को घुस के मारा है जनाब स्पीकर वहां पे। और पुलवामा में जो कामयाबी है, पुलवामा में जो हमारी कामयाबी है, वो इमरान खान की क़यादत में इस कौम की कामयाबी है। उसके हिस्सेदार आप भी सब हैं, उसके हिस्सेदार हम भी सब हैं। और जिस तरीके से आप आके ये बातें करें और आप कहें, ये वो फख्र है जो कि हमारी Pulwama के वाक़े के बाद जिस तरीके से हमने घुस के मारा हिंदुस्तान को, जिस तरीके से हमने घुस के मारा।
बस यही है। House in order, please. House in order, please. Order in the house, please.
இப்படிப்பட்ட கேடுகெட்ட பாகிஸ்தான் பண்ணி யாருக்கு சப்போர்ட் பண்ணுது? நம்முடைய பப்புஜிக்கும் நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குது. இந்த பாரத தேசத்தை அழிக்க நினைக்கக்கூடிய இந்த நாய் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு ஏன் வாலாட்டுது? அது என்ன மேட்ரு, அது எதுக்கு இப்படி வாலாட்டுது அப்படிங்கிறத தயவு செய்து நீங்களே தேடி பிடிச்சுக்கோங்க. அடுத்து டெல்லியில இப்பதான் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. அப்போ ஒரு ஊடகம் ஒரு இளைஞர்கிட்ட ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. இந்த காங்கிரஸ் குறித்து, அரவிந்த் கெஜ்ரிவாலை குறித்து, மோடி அவர்களை குறித்து, இவங்களை குறித்தெல்லாம் ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த இளைஞர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
बैरिकेड्स लगाए हुए हैं, आगे पोलिंग बूथ है। तो एक भाई साहब हैं, क्या नाम है भाई साहब?
कृष्णा पाठक नाम है हमारा।
अच्छा, कृष्णा पाठक जी वोट करने जा रहे हैं या वोट करके आ रहे हैं?
अभी वोट करने जा रहे हैं।
अच्छा, क्या है, क्या मुद्दे रहेंगे अब की बार वोट वोट करने के?
मुद्दे तो अरविंद केजरीवाल का कहना था कि वोट हमको देंगे तो हम जेल नहीं जाएंगे दोबारा।
हम्म हाँ
पहले हम कंफ्यूज थे, अभी अब तो हम मान लिए हैं कि वो मोदी जी को लाना है। चार सौ पार वाला जो नारा है मोदी जी का, हम उस मोदी जी को वोट देंगे।
हाँ भाई साहब दिल्ली में रह रहे हैं, केजरीवाल को बता रहे हैं कि केजरीवाल भी तो बहुत अच्छे नेता, केजरीवाल जी को क्यों नहीं?
अब जो दारू माफिया हो, चोर हो, मक्कार हो, उसको हम थोड़ी ना प्रधानमंत्री बनाएंगे या मुख्यमंत्री बनाएंगे।
हम्म हम्म अच्छा,
अब मुख्यमंत्री उनकी जाने वाली है, इस बार सफाया हो जाएगा। मोदी जी आएंगे चार सौ पार, गए अरविंद केजरीवाल।
तो केजरी आप बता रहे थे कि कंफ्यूज भी थे, केजरीवाल जी बोल रहे थे उनको वोट करेंगे तो जेल नहीं जाएंगे।
कंफ्यूज तो थे, अब क्लियर हो गया कि मोदी।
அதாவது ஃபர்ஸ்ட் எனக்கு கன்ஃபியூஸா இருந்தது, யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப குழப்பமா இருந்தது. அப்புறம் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நீங்க பாஜகவுக்கு ஓட்டு போனீங்கன்னா நான் மறுபடியும் ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்புறமா எனக்கு தெளிவாயிடுச்சு, நான் இப்போ மோடிக்கு தான் ஓட்டு போட போறேன் அப்படி மாதிரி இவர் சொல்றாரு. அப்புறம் அவர் கேட்கறாரு, நீங்க டெல்லியில தான் இருக்கீங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் குறித்து இப்படி பேசுறீங்களேன்னு சொல்லும்பொழுது அவரு இதை மாதிரி இந்த லிக்கர்ல லிக்கர் ஸ்கேம்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களே, அவர் ஜெயிலுக்கு போனதான் அந்த லிக்கர் ஸ்கேமால தான் அதை மாதிரி அவர் பண்ணியிருக்காரு, அவரு திருடி இருக்காரு, இன்னும் ஏகப்பட்ட காரியங்களா அவர் செஞ்சிருக்காரு. அப்படி இருக்கும்பொழுது அவருக்கு எப்படி நாங்க ஓட்டு போடுவோம், அவருக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம், இந்த முறை மோடி அவர்கள் தான் மறுபடியும் வரப்போறாரு, மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா அவரு ஜெயிலுக்கு போக போறாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இளைஞர் சொல்றாரு. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது நம்ம எல்லாருடைய ஃபேவரட்டான திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை குறித்து தான். அவரு ஒடிசால நம்முடைய மோடி அவர்கள் பேசினார் இல்லையா, அந்த பேச்சானது எப்படி இங்க வைரலா போச்சு அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. எப்படி மோடி அவர்கள் பேசினது இங்க திருச்சி இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் போட்டாங்க அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த விவகாரம் குறித்து நம்முடைய மணி அவர்கள், திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பேசியிருக்காரு. என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத பாருங்க.
அவர் வெளிப்படையாகவே போய் சேர்ந்துட்டார். ஆ நவீன் பட்நாயக் அவர் தான் வாரிசாவே பார்க்குறாரு. அடுத்த தனக்கு பிறகு ந ஒடிசால பிஜு ஜனதா தள் த பிஜு ஜனதா தள் அவர் தான் வழி நடத்துவார்னார்.
பிஜு ஜனதா தள்.
Which is a very strange thing. இது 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 வந்து ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்களேன். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு மகாராஷ்டிராலேருந்து ஒரு ஆஃபீஸர் வராரு, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், தமிழ்நாடு கேடர் அவர். அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கேல ஒரு பவர்ஃபுல்லாக வந்துடுறார், டிஎம்கே தலைமைக்கு மோ நெருக்கமாக வந்துடுறாருன்னு வச்சுக்கோங்க. வர முடியாது, அது வேறு விஷயம். ஏன்னா ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிஸில் அந்த மாதிரி வந்துட முடியாது நீங்கள். பட் எனவே ஒருத்தர் வந்துடுறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், வாய்ப்பே கிடையாது, ஒரு கற்பனையை கொஞ்சம் வச்சுக்கோங்க. சம் எக்ஸப்ஷன்ஸ் நிறைய,
இதுக்கு நடுவுல வேற பிரைவேட் லிமிடெட் கம்பெனின்னு ஒரு வார்த்தையை போடுறீங்க.
இல்லை it's a fact இல்லையா, அப்படி தானே நடத்தப்படுது. எனவே.
இதை சொல்லிட்டு என்ன சொல்வாருன்னா, அப்படி வரக்கூடிய ஒருத்தருக்கு திமுக அவங்களுடைய அடுத்த வாரிசு இவங்க தான் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா அதை திமுக ஒத்துப்பாங்களா, இங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒத்துப்பாங்களா, எதிர்கட்சிகள் ஒத்துப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி திரு மணி அவர்கள் சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் நடக்காது, நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, நடக்கவே நடக்காது, இருந்தாலும் கற்பனைக்கு வச்சுக்கோங்களேன் அப்படி மாதிரி சொல்லிட்டு தான் நம்முடைய மணி அவர்கள் சொல்வாரு. இதே மாதிரிதான் நெட்டிசன்களும் சொல்லிட்டு இருந்தாங்க, பி கே அவர்களை திமுகவுடைய அடுத்த தலைவரா அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா அது எப்படி இருக்கும், அதை மாதிரிதான் அங்க ஒடிசாலையும் நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள் என்ன சொல்றாரு அதான் தேவை. சரி, அடுத்தது பாருங்க, தடை செய்யப்பட்ட இயக்கத்தை சேர்ந்த மூன்று பேர் கைது. சென்னை மற்றும் தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் ரகசிய சந்திப்பு நடத்தியதாக தகவல். பல நாடுகளில் தடை செய்யப்பட்ட ஹிஸ்புத் உத் தஹீரீர் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் என தகவல். வாட்ஸ்அப்பில் சீக்ரெட் கோடுகள் அனுப்பி ரகசிய கூட்டங்கள் நடத்தியதாக தகவல். ரகசிய கூட்டங்கள் மூலம் ஆதரவாளர்கள் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்தது. ஏற்கனவே ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் கைதான நிலையில் மேலும் மூன்று பேர் கைது.
சென்னையில, நம்முடைய சென்னையில இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. கடைசியாக உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் போட்டு காட்டுறேன், அதை பாருங்க. இந்த ஊபிஸ்கள், அப்புறம் இந்த கம்யூனிஸ்டுகள், அதுக்கப்புறம் ஒரு சில அடிப்படைவாதிகள், இவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை பார்த்தாங்கன்னா பயங்கரமா வயிறு எரிய ஆரம்பிக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, போடுறேன் பாருங்க.
फिंगर बोलेंगे नहीं? Thank you. चलो ठीक है।
யாருன்னு தெரியுதுங்களா? நம்முடைய நுப்பூர் சர்மா அவர்கள் தான். நுப்பூர் சர்மா அவர்கள் பாருங்க எவ்வளவு செக்யூரிட்டியோட இருக்காங்க. இதை மாதிரி அவங்க செக்யூரிட்டியோட இருக்கிறத பார்த்துட்டு தான் இங்க நிறைய பேர் பயங்கரமா கதறாங்க, பயங்கரமா கதறாங்க. இவங்க இதை மாதிரி இருக்கிறதுக்கு காரணமே அவனுங்க தான். இவங்க பேசின விஷயத்த அவங்களுக்கு ஏத்த மாதிரி எடிட் பண்ணி அதை வைரல் பண்ணி இவங்களுடைய உயிருக்கும் இவங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களோட உயிருக்கும் ஏகப்பட்ட அச்சுறுத்தலை ஏற்படுத்தின காரணமா இருந்தாங்க. இவங்கள பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு செக்யூரிட்டி ஃபோர்ஸஸை நம்முடைய மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கு. இவங்க டெல்லியினுடைய முதலமைச்சரா கொண்டு வரணும், இவங்கள டெல்லி ஃபேஸா கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க. பாஜக என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.